UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா MG கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோல இருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட வந்து கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் கூட தினம் 19 வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த MG Hector Sharp internet inside car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா டீசென்ட் டைப்புங்க. 2021 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. 5 சீட் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 54,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸோடு வந்து இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா புத்தம்புது கார் மாதிரியே இருக்குங்க. அனைத்து சகல வசதிகளும் இருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா ஃபெசிலிட்டி இருக்குங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, 4440ங்க. எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி கேமராங்க. டாப் எண்ட் மாடலுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயர்லெஸ் சார்ஜர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஏர் பேக் வந்து 10 ஏர் பேக் இருக்குங்க. வாய்ஸ் ரெக்கக்னைசேஷன் கொடுத்துருக்காங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன், இந்த காரோட விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கிக்கலாம். விலை மற்றும் லொக்கேஷனுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.